தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் போக்குவரத்து துறை அமைச்சராக பொன்முடி இருந்தபோது வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் ரூபாய் கொள்ளையடிச்சார் அப்படிங்க. இது ஒரு துளி தான். திமுக திராவிடிய மாடல் அரசுனாலே அப்படி தானே, எல்லாம் இந்த பித்தலாட்ட வேலையில் க கை தேர்ந்த வித்தகர்கள் தானே. ஓட்ட ஸ்கூட்டரில் வந்த பொன்முடிக்கு இவ்வளோ சொத்து எங்கே வந்துன்னு அன்றைக்கே நீதி அரசருக்கு, நியாயமான நீதி அரசராக இருந்தால் கேட்டிருப்பாங்கல்ல. கோர்ட்டில் போயிட்டு ஐயா எனக்கு வயசாகி போச்சு, எனக்கு நிறைய நோயெல்லாம் இருக்குது, எதுக்கு இந்த நாடகம்? இங்கே பார்த்தா தண்ணியை போட்டுட்டு அந்த பொம்பளை பிள்ளைகளோட டான்ஸ் ஆடிட்டு கிடக்காரு. இங்கே இந்த அமைச்சர் போகிறது, இந்த இந்த இவர் இருக்கார் ஓங்கோல் இளவரசர் உதய உதவாக்கரை, அந்த உதயநிதி ஸ்டாலின் போகிற இடத்துலலாம் பட்டாசே கொளுத்தலையா? அங்கே தான் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் வாழை எல்லாம் போட்டு கொளுத்திட்டு கிடக்குறாங்களே, அதெல்லாம் புகையே வராதோ? இப்போ த சென்னையில் ஓடக்கூடிய பஸ் எல்லாமே கவர்மெண்ட் பஸ் எல்லாமே புகையே இல்லாமல் நீட்டாக எல்லாம் அவங்க கண்காணித்து தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களா? ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க, அவ்வளோ பஸ்ஸும் இப்போ பிடிச்சி நிப்பாட்டி விட வேண்டியது இருக்கும். பெரிய பயங்கரவாதியை கொண்டு போய் நீங்கள் வந்து விடுதலை பண்ணுங்க. கவர்மெண்ட் வந்து இந்த திராவிடிய மாடல் அரசாங்கம் கோர்ட்டில் போய் நின்றுட்டு சொல்லுது அவருக்கு விடுதலை கொடுக்கலான்னு சொல்லுது.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதியது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் திமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்கை சூமோட்டோ கேஸாக எடுத்தார். இதை விசாரிக்கிறதுக்கான அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள்லாம் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. அப்படியெல்லாம் இல்லை, உயர்நீதிமன்றமே விசாரிக்கலாம் அப்படின்றத உச்ச நீதிமன்றம் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? மறுபடியும் இந்த வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷே அவர்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள போகிறார்.
ஆமாம், எடுத்துக்கிட்டாரு.
எடுத்துட்டார்,
அதாவது திரு ஆனந்த வெங்கடேஷ் வந்து முக்கியமாக இது எதுலேருந்து வந்துச்சு, ஆனந்த வெங்கடேஷ் வந்து பொன்முடியை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க.
விடுதலை.
அது எந்த கேஸு? ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் உள்ள திமுக ஆட்சியில் வந்து இவர் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர், அப்புறம் வந்து மைன்ஸ், அந்த இந்த ரெண்டு இதுக்கும் வந்து அமைச்சர், இந்த ரெண்டு துறையினுடைய அமைச்சராக இருந்தபோது வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா சம்பாதிச்சு கொள்ளையடிச்சார், சொத்து சேர்த்தாருங்கிறது தான் குற்றச்சாட்டு. இதை வந்து வழக்க போட்டது யார்? லஞ்ச ஒழிப்புத்துறை, தமிழக அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை தான் இந்த கேஸை போட்டுச்சு. இந்த கேஸில் வந்து அவரை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து விழுப்புரம் கோர்ட்டு வந்து அவருக்கு விடுதலை கொடுத்துட்டாங்க. விடுதலை கொடுத்தோன்னே ரெண்டாயிரத்தி பதினேழில் மறுபடியும் வந்து அப்பீல் பண்ண அப்பீல் பண்ணது யார்? இதே லஞ்ச ஒழிப்புத்துறை தான் வந்து அப்பீல் பண்ணிச்சுது. அந்த வழக்கு வந்து ப பழையபடி நடந்து முடிஞ்சு நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவருக்கு தண்டனை கொடுத்தார்.
ஆமாம்,
இது அவர் இப்போ தண்டனை வாங்கியிருக்கக்கூடிய கேஸு. அது அவர் அவருடைய மனைவி விசாலாட்சி இவங்களுக்கெல்லாம் வந்து மூன்று ஆண்டுகள் ஜெயில் தண்டனை கொடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் இவர் உயர்கல்வித்துறை அப்புறம் வந்து சுரங்கத்துறை அமைச்சராக இருந்தபோது வருமானத்துக்கு அதிகமாக ஒரு லட்சம் ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா கொள்ளையடித்த கேஸ் இது. அது ஒரு துளி தான் கண்டுபிடிச்சி இவங்க.
அதே வழக்கில் தான் இப்போ பதினேழாம் தேதி உச்ச நீதிமன்றம் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிலளிக்க சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க.
ஆமாம், அந்த வழக்கில் இவர் அப்பீலுக்கு போனார். சுப்ரீம் கோர்ட்டில் போய் தண்டனை முப்பது நாளைக்குள்ளே நீங்கள் ஆஜராகணும்னு சொல்லி கொடுத்து விட்டாங்க.
இவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் ஆகிறதுக்கு வாய்ப்பு, அது எல்லாத்தையும் அவகாசம் கொடுக்குறதானே. சுப்ரீம் கோர்ட்டில் போய் இவர் வந்து கேட்டார். அங்கே வந்து இந்த இதுலேருந்து விடுதலை எல்லாம் பண்ண முடியாது, தண்டனையெல்லாம் நிறுத்தி வைக்க முடியாதுலாம் சொல்லிட்டாங்க. இப்போ அது அதில் வந்து இப்போ போராடிட்டு இருக்கார். எப்படினாலும் அதில் தண்டனை உறுதியாயிரும். அதில் ஒன்று, ஏன்னா இது ஊழல் வழக்கு, ஊழல் வழக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் விடுதலை பண்ணுறது ரொம்ப ரேர் தான், வாய்ப்பே இல்லை. இது ஒரு கேஸ் தான். இன்னொரு கேஸ், அதான் இப்போ நம்ம பேசக்கூடிய கேஸ். அது என்ன அப்படின்னா தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும், தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் போக்குவரத்து துறை அமைச்சராக பொன்முடி இருந்தபோது வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் ரூபாய் கொள்ளையடிச்சார் அப்படிங்கிற. இது ஒரு துளி தான், ஒரு துளியில் ஒரு ஆயிரத்தில் ஒரு பங்கு தான். அவர் வந்து அறுபதாயிரம் எழுபதாயிரம் கோடியை தாண்டி எங்கேயோ போயிட்டார் கொள்ளையடிச்சதில். இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து லஞ்ச ஒழிப்பு, இதே லஞ்ச தமிழக அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை தான் அவருக்கு மேலே வழக்கு பதிவு செய்து அந்த விசாரணை நடத்தி அந்த வழக்கில் வந்து இப்போ சமீபத்தில் விழுப்புரம் கோர்ட்டில் இருந்து அந்த கேஸை தூக்கிட்டு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தூக்கிட்டு போய் அதை கொண்டு போய் வேலூர் கோர்ட்டுக்கு மாற்றி மாற்றி கொண்டு போனாங்க.
ஓகே. வேலூர்.
எனக்கு என்ன கேள்வினா, விழுப்புரம் எங்கே இருக்குது? விழுப்புரம் கோர்ட்டு எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் தான் இருக்குது. வேலூர் எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஆட்சி வந்து என்னது? திமுக ஆட்சி. அமைச்சர் யார்? திமுக அமைச்சருக்கு மேலே உள்ளது. நீங்கள் வேறு மாநிலத்துக்கு கொண்டு போனால் தான் லாஜிக். ஏன்னா நீங்கள் அப்படி தானே ஜெயலலிதா கொண்டு போனாங்க.
ஆமாம்.
ஜெயலலிதா அந்த அவங்க வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்காங்க, அதனால் இங்கே உள்ள கோர்ட்டில் நடந்தனா நீதி சரியாக இருக்காது, நீதியை விலைக்கு வாங்கிடுவாங்க, அதனால் கர்நாடகத்துக்கு கொண்டு போகணும் தானே கொண்டு போனீங்க. அப்போ நீங்கள் விழுப்புரத்துலேருந்து வேலூருக்கு எதுக்கு மாற்றினீங்க? அங்கே உள்ள நீதிபதி ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, அங்கே உள்ள நீதிபதி உங்களுக்கு ஃபேவராக இருப்பார்.
அதுவும் இவங்க ஆட்சிக்கு வந்த பின்னாடி தான் அமைச்சர்கள் மீதான வழக்கெல்லாம் தள்ளுபடி செய்யப்படுது.
ஆமாம், இது அப்படின்னா எல்லாமே கீழ்கோர்ட்டு அவ்வளோ வந்து நீங்கள் மிரட்டியோ உருட்டியோ ஏதோ ஒன்று பண்ணி, ஏன்னா திமுக திராவிடிய மாடல் அரசுனாலே அப்படி தானே, எல்லாம் இந்த பித்தலாட்ட வேலையில் க கை திறந்த வித்தகர்கள் தானே. க்ளீனாக அவங்க அங்கே கொண்டு போனாங்க. அங்கே வந்து லீலா அந்த மேடம் வந்து க்ளீனாக ரிட்டையர்ட் ஆகக்கூடிய ஸ்டேஜில் போன வருஷம் க்ளீனாக ஒரு ப ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்குள்ளே இல்லை, ஒரே மாதத்தில் இவ்வளவு வருஷமாக ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் போட்ட வழக்கு இவ்வளோ வருஷமாக இழுத்துட்டு கிடந்ததை திடீர்னு அறக்க பறக்க பிடிச்சி அதுக்கு விடுதலையும் கொடுத்து விட்டுட்டாங்க. அப்படி தானே பண்ணாங்க, விடுதலை பண்ணாங்க. என்ன நூற்றி எழுபத்தி ரெண்டு சாட்சிகள் விசாரிச்சு விட்டாங்க. ஜூன் மாதம் ஆறாம் தேதியில் வந்து விசாரணையை தொடங்கினாங்க. ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதியில் வந்து அந்த எழுத்துப்பூர்வமான இதெல்லாம் அறிக்கையெல்லாம் தாக்கல் பண்ண சொல்லிட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் எல்லாம் எழுத்துப்பூர்வமான வாதங்களெல்லாம் முடிச்சு விட்டாங்க. ஒரு நாலு அஞ்சு நாள் இல்லை, ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி விடுதலையும் பண்ணி விட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷம் விடுதலையும் பண்ணி விட்டாங்க. நூற்றி எழுபத்தி ரெண்டு ப சாட்சியை விசாரிச்சு விட்டாங்க. முந்நூற்றி எண்பத்தோரு ஆவணங்களை சரி பார்த்துக்கிட்டாங்க. இரநூத்தி இருபத்தாறு பக்கங்களுக்கு தீர்ப்பும் எழுதி முடிச்சு விட்டாங்க. வசந்த லீலா நீதிபதி ரிட்டையர்ட் ஆகி நேரே கோயம்புத்தூரில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. இந்த நீதிபதி திமுகவினுடைய கொத்தடிமைன்னு சொன்னால் தப்புன்னு நீங்கள் சொல்லுவீங்களா?
இல்லை, அவங்களே பதிவு பண்ணியிருந்தாங்க, நான் கொடுத்த தீர்ப்புக்கு வந்து களங்கம் கற்பிக்கிற பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பொன்முடியிலேருந்து எல்லாருமே நாங்கள் வந்து யோக்கியன்னு தானே சொல்லுவாங்க. யோக்கியன்னு சொல்ல மாட்டேங்கிறான், பழி வாங்குறாங்க, அதை வாங்குறாங்க. இது போட்டது யார்? திமுக தமிழக அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த இதை எழுதி கொடுத்துட்டாங்க, இந்த வழக்கை அப்பீல் பண்ணணுமா வேண்டாமா? லஞ்ச ஒழிப்புத்துறை தானே. அப்போ உங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை உங்களுக்கு ஏவல் துறை ஆகிட்டு, திமுகவினுடைய ஏவல் துறை, போலீஸ் துறை, அது அதே அதனுடைய இன்னொரு பிரிவு தானே. அப்போ அதனால அவங்க அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. இந்த இதை தான் இப்போ நாம் பேசுகிறோம்ல, நான் இப்போ சொல்கிறோம்ல, இது திமுகவினுடைய கொத்தடிமையாக இந்த வசந்த லீலாங்கிற நீதிபதி இருக்காங்கன்னு நான் இப்படி இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறோம்ல, இதை சொல்லாமல் நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கம் வரலைன்னு சொன்னார் ஆனந்த வெங்கடேஷ் நீதியரசர், ஹைகோர்ட் நீதிபதி. ஏன்னா அவர் தமிழ்நாட்டில் தானே இருக்கார், தமிழர் வேறு, அவருக்கு நல்லா தெரியுது இங்கே உள்ள சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. என்னடா இது, அவன் பாட்டு கொள்ளை அடிச்சுட்டே போகிறாங்க, நீங்கள் எந்த இதுவுமே கண்டுக்காமல் அப்படி டப்பு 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 எத்தனை பேர். அதுதான் அவர் எடுத்தார். இவர் மட்டும் இல்லை, K K S S R Ramachandran, I Periyasamy, Thangam Thennarasu, அப்படி அது மாதிரி ஓ பன்னீர்செல்வம், அப்புறம் வந்து வளர்மதி, இப்படி எல்லாரும் விடுதலை ஆகிட்டே போகிறாங்க.
வளர்மதி.
இவங்க ஆட்சியில் இருக்கும்போது அவங்க மேலே கேஸு, அவங்க ஆட்சி மேலே இவங்க மேலே கேஸு போட்டதெல்லாம் அது லஞ்ச ஒழிப்புத்துறை, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாங்க, மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டாங்க. போட்டது போட்டது நீங்கள் தான் போட்டீங்க, என்ன மோடி அதை வந்து போட்டார், இல்லை அண்ணாமலை வந்து போட்டாரா? இல்லையே, போட்டாங்க. இப்போ அவர் பார்த்தாரு, நீதியரசர் பார்த்தாரு, என்னடா இது கொள்ளையடிக்கிறதெல்லாம் அடிச்சுட்டு ஈஸியாக தப்பிச்சு போயிட்டாங்கன்னா அப்போ என் நீதிமன்றம் தான் எதுக்கு இருக்குது, இப்படி ஒரு நீதிபதி தீர்ப்பு வேற சொல்லியிருக்காங்களே போது அவர் வந்து என்ன நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல, இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. அப்போ அவங்களால எல்லாமே நீதி பரிபாலனத்துலேருந்து எல்லாமே அவங்களுக்கு ஃபேவராக மாற்றிருக்காங்கிறது அவருக்கு புரியுது. அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு தானாக முன் வந்து வழக்கை எடுத்தார். இவரை மட்டுமே எடுத்தார், பொன்முடி வழக்கை மட்டும் எடுக்கலை.
இல்லை
இதை மாதிரி நான் இப்போ சொன்ன எல்லா அதாவது லஞ்ச ஊழல் வழக்கில் விடுதலை செய்யப்பட்ட அனைவரையும் எடுத்தார். ரெண்டு கட்சியும் எடுத்தார், இந்த ஆளுங்கட்சி, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சி அதிமுகவில் இருந்தவங்களும் எடுத்தார். ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர், அவரையே எடுத்தார். எடுத்து எல்லாம் பண்ணார். உடனே அது வந்து இங்கே வந்து அவர் வந்து தானாக முன் வந்து எப்படி வழக்கை நீதிபதி எடுக்கலாம், ஹெச் ராஜாவை மட்டும் எடுக்கலாம், அப்படி தானே?
இல்லை இதில் ரெண்டு ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர்களும் இருக்காங்க, முதலமைச்சர் உட்பட இருக்காங்க. அவங்க யாரும் வந்து இந்த வழக்கு விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போகல. ஆனால் திமுகவினர் மட்டும் போயிருக்காங்கல்ல.
ஆமாம், பதட்டம் வேற என்ன, மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிறது தான். போனாங்க, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க. இது வந்து தவறான முன் உதாரணம்னாங்க, இது வந்து கீழ் கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பை தானாக முன் வந்து எடுக்க, ஹெச் ராஜாவுக்கு மேலே என்ன மட்டும் எடுக்கலாம், அப்படி தானே? கோர்ட்டாவது மயிராவதுன்னு சொன்னார்ல, வார்த்தை தானே, உண்மை தானே.
ஆமாம்,
அப்போ சொன்ன உடனே அதை வந்து எந்த யார் போய் க வழக்கு பதிவு பண்ணாங்க, எங்கே கேஸ் ஃபைல் ஆச்சு, எதுவுமே இல்லை. நீதிபதி நீதி ஹைகோர்ட் நீதிபதி தான் தானாக முன் வந்து எடுத்தார், எடுத்தார்ல. அப்போ தானாக முன் வந்து எடுக்கிற அன்னைக்கு மட்டும் நீங்கள் வந்து ஆமாம் வரவேற்பு தானே தெரிவிச்சிங்க, அன்னைக்கு சொல்ல வேண்டியது தானே.
அதுக்கெல்லாம் வரவேற்பு தெரிவிச்சிருந்தாங்க.
அவர் ஏதோ ஃப்ளோவில் பேசிட்டார், அவர் கோவத்தில் ஆத்திரத்தில் வந்த வார்த்தையில் விழுந்த ஒரு வார்த்தை தான், அதனால் இதெல்லாம் பெருசுபடுத்த வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. அன்னைக்கு அன்னைக்கு கொக்கரிச்சு அழகாக ஆரவாரம் பண்ணி வரவேற்றீங்கல்ல எல்லாரும். அப்புறம் இப்போ உங்களை மட்டும் எடுக்கும்போது மட்டும் ஐயோ அவர் சங்கி சொங்கின்ட்டு இருந்தீங்கன்னா, அவர் அப்படியெல்லாம் எடுக்கலை. அதுக்கு அடுத்த பாயிண்ட் வரும். இவர் க்ளீனாக எடுத்துட்டாரு, சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டாங்க, அதெல்லாம் முடியாது, செல்லாது, இது வந்து பண்ணக்கூடாது, இது வந்து கீழ்கோர்ட்டுடைய தீர்ப்பை வந்து தானாக முன் வந்து இவர் எடுக்கக்கூடாது. குறிப்பாக அந்த பாயிண்ட்டை சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட்டு போனாங்க. பெரிய அகில இந்திய அளவில் பெரிய பெரிய ஃபேமஸான நீ வக்கீல்களெல்லாம் நிறைய சம்பளம், ஒரு மா மணி நேரத்துக்கு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு கோடி ரூபா சம்பளம் கொடுக்குற மாதிரியெல்லாம் ஆட்களெல்லாம் கொண்டு வச்சு வாதாடினாங்க. விடு முடிவு என்னாச்சு, அது விசாரிக்கலாம் போங்கன்னு சொல்லி விட்டாங்க. இப்போ கப்சி பண்ணி அந்த வார்த்தையே பேசலைங்க, எந்த பத்திரிகையிலையும் அதை பற்றி பெருசாக கண்டுக்கவே இல்லை. இவங்களுக்கு சரியான ஒரு செவிட்டில் அடி கொடுத்து விட்ருக்கு நீதிமன்றம். இவங்க பேசாமல் இங்கே வந்தாங்க. வந்த பிறகு அடிஷ்னலாக ஒரு கருத்தை சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லிச்சு. என்ன சொல்லிச்சு அப்படின்னா, சென்னை ஹைகோர்ட்டு இந்த வழக்கை ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்துட்டார் கையில்.
எடுத்துட்டார்.
ஆனால் இந்த வழக்கை வந்து யார் விசாரிக்கணுங்கிற முடிவை சென்னை ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதிபர நீதியரசர் அதை முடிவு பண்ணுவார் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. தலைமை நீதியரசர் என்ன பண்ணார், நேற்றுக்கு கூட்டிகிட்டு வந்து நீங்கள் ஆனந்த் வெங்கடேஷ் நீங்கள் தானே தானாக முன் வந்து எடுத்தீங்க, நீங்களே இதை விசாரிங்க அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்துட்டாரு.
நீங்களே விசாரிக்க
ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஆ நீதியரசர் அதை அறிவிச்சிட்டார், ஆமாம் நான் தான் விசாரிக்க போகிறேன், அதை வந்து வரக்கூடிய இருபத்தேழாம் தேதியிலேருந்து நான் வந்து ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லிட்டார்.
தேதியும் குறிச்சிட்டாரு அவரு.
அவர் ஏற்கனவே சொன்னார். இது போக இன்னொரு பாயிண்ட் இதுக்கு முன்னாடி அவர் பேசியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த வழக்கு மட்டும் இல்லை, இது போகல இன்னும் எந்த எந்த வழக்கெல்லாம் இந்த மாதிரி கடந்த ஏழு எட்டு வருஷத்துக்குள்ள எவ்வளோ வழக்குகள்லாம் இதை மாதிரி பண்ணியிருக்காங்களோ அதை எல்லாமே நான் வந்து எடுக்க போகிறேன்னு ஒருக்கா சொல்லியிருக்காரு.
எல்லாமே எடுக்க போறேன்றது.
அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த அழுகிய முட்டை கீதா ஜீவனுக்கு ஒரு வழக்கு, அப்புறம் வந்து நம்ம பத்தாம் வகுப்பு படித்த நம்ம அனிதா ராதாகிருஷ்ணன், பத்தாம் வகுப்பு ஃபெயிலாக பாஸ தெரில, ரைட் இருக்கட்டு, அனிதா ராதாகிருஷ்ணன் இப்போ விடுதலை ஆயிருக்காரு, அவர் ஒன்று.
அனிதா ராதாகிருஷ்ணன்
பொன்முடிக்கு மேலேயே இன்னும் ஒரு வழக்கு இருக்குது. அதுவும் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அமைச்சராக இருக்கும்போது சைதாப்பேட்டையில் மூவாயிரத்தி அறநூறு சதுர அடி நிலத்தை வந்து மாமியாருக்கு மேலே பட்டா போட்டது.
மாமியார்.
மாமியார் கொழுந்தியா, என்ன கணக்கு சார் இது? உங்கள் கையில் அமைச்சர்ன போது ஒரு விஷயத்தை, வருத்தமான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும். என்ன அப்படின்னா, தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் இந்த வசந்தலியில் அந்த அம்மா வந்து நீதியரசர் வந்து விடுதலை பண்ணினாங்களே, அந்த வழக்கு தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் இவர் வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் ரூபாய் கொள்ளையடிச்சது, அதிகாரப்பூர்வமான விஷயம். இந்த வழக்கில் நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வழக்கு பதிஞ்சிட்டாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலில் நீதியரசர்கள் உடனே இப்போ விசாரித்து இவருக்கு தண்டனை கொடுத்துருந்தீங்கன்னா அன்னைக்கே மூணு வருஷம் ஜெயிலுக்கு போயிருப்பார். சரிதானே? அன்னைக்கு மூணு வருஷம் ஜெயிலுக்கு போயிருப்பார். அன்னைக்கு ஒரு இதெல்லாம் கொடுத்துருப்பீங்க. ஜெயலலிதாவுக்கு மாதிரி தண்டனை கொடுத்தீங்கன்னா இவர் சொத்து அவ்வளோத்தையும் பிடுங்கிட்டு விட்டுருப்பீங்க. அதானே முறை, பிடுங்கணும்ல, லஞ்சம் தானே.
ஆமாம்,
ஓட்ட ஸ்கூட்டரில் வந்த பொன்முடிக்கு இவ்வளோ சொத்து எங்கே வந்துன்னு அன்னைக்கே நீதியரசருக்கு, நியாயமான நீதியரசராக இருந்தால் கேட்டிருப்பாங்கல்ல, கேட்டு தண்டனை கொடுத்துருந்தா ரெண்டாயிரத்தி ஆறில் எப்படி அவர் அமைச்சராக இருப்பார்? பழையபடி ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் எப்படி ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கண்டுபிடிச்சது, கண்டுபிடிக்கப்பட்டது, எப்படி வருமானத்துக்கு அதிகமாக பழையபடி அதே தப்பை எப்படி திருப்பி செய்வார்? அப்போ திருப்பி திருப்பி அதே தப்பு பண்ணுறாங்கன்னா நீதிமன்றம் வந்து தூங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நம்ம இவ்வளோ காலம் போட்டிருக்கலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள வழக்குக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. இன்னும் முடிவுக்கு வரல. ஆனந்த வெங்கடேஷ் இப்போ எடுத்திருக்காரு, இப்போ தப்ப முடியலை, இப்போ கொதிக்கிறாங்க. இருக்கிறது ஒரு மகனா ஒன்றா ரெண்டோ மகன் இருக்கான், இவ்வளோ தானே, அதுக்கு எவ்வளோ தான் தேவை? இவ்வளோவா கொள்ளையடிப்பீங்க, மனசாட்சி வேண்டாமா? உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கடவுள் கொடுத்துருக்கான் மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு. ஓசிங்கிறாரு, அதுங்கிறாரு, கிண்டல் பண்ணுறாரு. அப்புறம் கோர்ட்டில் போயிட்டு ஐயா எனக்கு வயசாகி போச்சு, எனக்கு நிறைய நோயெல்லாம் இருக்குது, எதுக்கு இந்த நாடகம்? இங்கே பார்த்தா தண்ணியை போட்டுட்டு அந்த பொம்பளை பிள்ளைகளோட டான்ஸ் ஆடிட்டு கிடக்காருங்க. அந்த வீடியோ அதே டைமில் தான் வெளியே வருது. எது எப்படியோ உப்பு தண்ணா தண்ணி குடிக்கணும். கரெக்டாக மாட்டிட்டாங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இவர் மட்டும் இப்போ மாட்டலை. இவர் ஒரு கேஸ்லையும் தப்ப முடியாது. முத உள்ள லஞ்சத்துக்கு இப்போ தண்டனை பெற்றதுலேயும் விடுதலை கிடைக்காது. அடுத்து ஆனந்த் வெங்கடேஷ் போடக்கூடியலையும் விடுதலை கிடைக்காது. அதுலேயும் வந்து கண்டிப்பாக தண்டனை இதை விட கடுமையாக தான் இருக்கும் இல்லை தண்டனை. ஏன்னா ஜெயலலிதா முன்னுதாரணமாக பண்ணி வச்சுருக்கீங்களா, சொத்தெல்லாம் பிடுங்கிருக்கீங்களா, இவர் பிடுங்குவாருன்னு நான் நம்புகிறேன். இதேமாதிரி கே கே எஸ் எஸ் ஆர் எட்டாம் அமைச்சர், அவரும் இப்போ மாட்டிக்குவார். இப்போ இதில் ஐ பெரியசாமி மாட்டிக்குவார். தங்கம் தென்னரசு, அது மாதிரி நம்மளுடைய தலையெழுத்தை பாருங்கள், அவர் தான் நிதியமைச்சர். தமிழக அரசினுடைய நிதி அமைச்சர் யார்? தங்கம் தென்னரசு. அவர் என்னது, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த ஒரு கும்பல். இப்படி தான் மொத்தமே எல்லாரும் அப்படி தானே. இது அவ்வளவுமே மாட்டுது. அதனால் இப்போ வந்து நல்ல ஒரு தொடக்கமாக நம்ம ப இதை பார்க்கலாம். ஆனந்த் வெங்கடேஷ் இவன் அவருக்கு வந்து சங்கினி முத்திரை குத்தி விட்டுருவாங்க. ஆமாம், அவர் வந்து தண்டனை கொடுத்த நேர்மையாக இருந்தால் சங்கியாக தானே இருக்க முடியும். அது உண்மைதான். சங்கினா நேர்மையாக இருக்கணும், நேர்மையாக இருந்தால் சங்கியாக இருப்பாங்க, அப்படி தானே. திமுகவுக்கு அழிவு காலம் இதன் மூலமாக அறிவிக்கப்பட்டு விட்டதுன்னு நாம சொல்லலாம்.
அடுத்த மாதம் தொடக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கான அறிவிப்பும் வந்துடும். நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து வழக்கை நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விரைவில் இந்த வழக்கில் தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். இதை வந்து ஏன்னா நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் வந்து இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் இதில் உள்ள பாதக சாதக அம்சங்களெல்லாம் பண்ணியிருப்பார். நீங்கள் நிறைய நீதிமன்றங்களை பாருங்கள், கவர்மெண்ட் வந்து ஏதாவது எல்லாம் வீட்டில் தண்ணியை கட் பண்ணி விடுவாங்க. இதெல்லாம் நம்ம தமிழகத்தில் நடந்தது. கரண்டை கட் பண்ணி விடுவாங்க, இப்படி இடைஞ்சல் கொடுப்பாங்க, வேறு என்னத்தையாவது பண்ணுவாங்க, என்ன என்னெல்லாம் பண்ணும். இது அவ்வளோத்தையும் அவர் யோசித்து தான் இவங்க இந்த இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தில் இந்த ரவுடி கும்பல் என்ன வேணாலும் பண்ணோம். அப்போ அதை அவ்வளோத்தையும் நம்ம எதிர்கொள்ளணும்னா தான் இந்த இதில் நே மனசாட்சிப்படி நம்ம தீர்ப்பு எழுத வேண்டியது இருக்கும், மனசாட்சிப்படி செயல்பட வேண்டியது இருக்கும். மற்ற நீதிபதியெல்லாம் இதை எடுக்கலையே, தானாக முன் வந்து எடுக்கலையே. நிறைய பேர் தமிழ்நாட்டுக்காரங்க தானே, எல்லா சூழ்நிலையும் தெரிய தானே செய்யும். ஏன்னா அவங்க செவ்வாய் கிரகத்துலேருந்து தான் வந்திருக்காங்க, இங்கே தானே இருக்காங்க. அவங்க வந்து டிவி பத்திரிகைலாம் படிக்க தானே செய்ய பார்க்குறாங்க, படிக்க தானே செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏன் எடுக்கலை அப்படின்னா, எதுக்கு வம்பு, நமக்கு எதுக்கு வம்பு, இந்த ரவுடி பயில்விட்ட போய் நம்ம எதுக்கு சிக்கிட்டு கிடக்கும், ஏதாவது தேவையில்லாத பிரச்சனையை சந்திக்க வேண்டிய, இப்படி தானே எல்லாரும் ஆவரேஜாக எல்லாரும் இப்படி தானே நினைக்கிறாங்க. அதை விவேறு அதாவது ஒரு விதிவிலக்காக ஒரு நீதிபதி வந்து எடுக்கிறாரு அப்படின்னா அவர் எல்லாம் யோசித்து தானே எடுப்பார். அவர் எப்படி பின்வாங்குவார்? கண்டிப்பாக பின்வாங்க மாட்டார். அவருக்கு மனசுக்கு எது சரின்னு படுதோ கண்டிப்பாக அதை செய்வார். அந்த அடிப்படையில் தான் நான் பார்க்குறேன். நிச்சயமாக இதை வந்து எவ்வளவு சீக்கிரமாக இதை வந்து பண்ணணுமோ, நோக்கம் வந்து தண்டனை கொடுக்கணும்னு இல்லை, உண்மையிலே குற்றம் செய்யப்பட்டால் அது வந்து தண்டனை. ஏன்னா கீழ் கோர்ட்டில் எல்லாம் விசாரணை முடிச்சு விட்டாங்க, எல்லாமே விசாரணைலாம் முடிச்சு எல்லா இதுவும் வந்து வந்துட்டு நீங்கள் அதை எடுத்து சரி பார்க்குற வேலையை தான் இப்போ பண்ண போகிறாங்க. பழையபடி ஒன்றுலேருந்து ஆரம்பிக்க போகிறதில்ல. அதனால் வருஷ கணக்காக அந்த கேஸ் நடக்க போகிறதில்ல. அது தப்புங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டு. இன்னொன்று, பொதுவாக இந்திய நீதித்துறையை வந்து வழக்குகளெல்லாம் துரிதப்படுத்தணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதியரசரே சொல்லிட்டார். அது இதை கொடுத்து இந்த சென்னை ஹைகோர்ட்டே வந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்குள்ளால இந்த மாதிரி லஞ்ச ஊழல் இது சம்மந்தப்பட்ட அரசியல்வாதிகள் சம்மந்தப்பட்ட இந்த கொள்ளை சம்மந்தப்பட்ட வழக்குகள் அத்தனையும் அதனுடைய டீட்டெயில்ஸும் தாங்கன்னு சொல்லி முப்பத்தொன்றுக்குள்ளே வாங்கி வச்சுட்டாங்க. டி ஜனவரி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளாலே சென்னை ஹைகோர்ட்டு வாங்கிட்டு எல்லாம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது அப்போ அதெல்லாம் வாங்கினது என்ன, துரிதப்படுத்துறது தான். யா யார் யாருக்கு மேலே இருந்தாலும் அதை வேகமாக பண்ணணும், முடிக்கணும். அதை காலங்காலமாக வச்சுட்டு போனால தான் அந்த குளிர் விட்டு போகுது. அடுத்தடுத்து வரக்கூடியவனும் கொள்ளையடிக்கிற அதே வேலையை செய்கிறான். ஏன்னா பொன்முடி கேஸ்லேயே நம்ம சொன்னோமே, முதலாவது செய்த தப்புக்கு தண்டனை கொடுத்துருந்தீங்கன்னா ரெண்டாவது அமைச்சராகவே ஆயிருக்க மாட்டார். அப்போ நீங்கள் அமைச்சராக வச்சிங்க, வச்ச பிறகு அதே தப்பு தான் அவர் செய்தார், அல்லுமா பாஷா மாதிரி.
அவர் வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூ தொண்ணூற்றி மூணில் வந்து ஆர்எஸ்எஸ் காரியாலயத்தில் குண்டு வைக்கிற வச்சார் அந்த ஆள். பதி பதினோரு பேர் செத்து போயிட்டாங்க. தொண்ணூற்றி ஏழில் விடுதலை பண்ணிட்டார் கருணாநிதி. தொண்ணூற்றி ஏழில் பழையபடி குண்டு வச்சார் கோயம்புத்தூரில். ஒரு ஐம்பத்தி எட்டு பேர் செத்தாங்க, ஒரு இரநூத்தி நாற்பது பேர் காயம். இப்போ அவரை விடுதலை பண்ணி வச்சுருக்காங்க ஜாமீனில். அது ஒரு பெரிய தப்பான ஒரு விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னா, என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, காவல்துறை கண்காணிக்க கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. இது ஏன்னு தெரில. பெரிய குற்றவாளி இவனும், அதுதான் எனக்கு புரியலை.
அதே நீதிமன்றம் தானே கொடுத்துருக்கு.
அதாவது காவல்துறை வந்து இந்த மாதிரிப்பட்ட குற்றவாளிகளை கண்காணிக்கணும். இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்களை எங்கே போகிறாங்க, என்ன செய்கிறாங்க, யார் யார்கிட்ட பேசுகிறாங்க, என்ன இதை இதை கண்காணிக்கணும். ஏன்னா இன்றைக்கி குண்டு வைப்பு குற்றவாளி, அதுவும் க வெடித்தது அங்கே, அதுவும் ஒரே இடத்த ஒரு ப பத்தொம்போது இடத்துக்கு மேலே ஒரே இடத்துல நாளில் குண்டு வெடிச்சிருக்கு. அதை உள்ள விசாரணையில் போகும்போது தமிழகம் முழுக்க இது மாதிரி ஒரு சுடுகாடாக மாற்றக்கூடிய அளவுக்கு இவங்க பெரிய செட்டப்பே பிளான் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பெரிய பயங்கரவாதியை கொண்டு போய் நீங்கள் வந்து விடுதலை பண்ணுங்க. கவர்மெண்ட் வந்து இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் கோர்ட்டில் போய் நின்றுட்டு சொல்லுது, அவருக்கு விடுதலை கொடுக்கலான்னு சொல்லுது, ஜாமீன் கொடுக்கலாம், எங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க இவங்க. இதை என்ன செய்வீங்க? இந்த ஆள் இப்போ என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கான்னு நமக்கு தெரியாது. அந்த அல்வுமா பாஷா வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான், எங்கெங்கே இந்த எலெக்ஷனில் குண்டு வைக்க போகிறான்னே தெரியாது. அதானே உண்மை. அப்போ இதே மாதிரி இந்த தண்டனை நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அந்த ஆர்எஸ்எஸ் காரியாலயத்தில் குண்டு வச்ச அந்த வழக்கிலேயே ஒரு நாலு மாதத்தில் தூக்கில் தொங்க விட்டுருந்தீங்கன்னா இந்த ஆளை, அப்புறம் இந்த இவ்வளோ சம்பவம் தவிர்க்கப்பட்டிருக்கும்ல. அப்போ கோர்ட்டு தண்டனை சரியாக கொடுக்கலன்னு தானே. இப்போவும் அதே வேலையை தான் செய்கிறாங்க. இதை மாதிரி என்னென்னலாம் பண்ண போகிறாங்களா பார்ப்போம்.
சேலத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் பியூஷ் மனுஷ் அவர்கள் வந்து அண்ணாமலை ஒரு கருத்து தெரிவிக்கிறார். தீபாவளிக்கு வந்து பட்டாசு வெடிக்கக்கூடாது, அது பின்புலத்தில் மிஷினரிகள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணுறாரு. அதுக்கு எதிராக மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. இது வந்து தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு வராரு. சென்னை உயர் நீதிமன்றம் அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ண முடியாது, நீங்கள் வந்து இந்த வழக்குக்கு வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
இது வந்து திட்டமிட்டு அவருக்கு மேலே ஒரு களங்கத்தை ஏற்படுத்த திமுகவினுடைய கொத்தடிமை அந்த ஆள். அந்த ஆள்
இல்லை, நீதிமன்றத்தில் ஆஜராகிறதுக்கு அண்ணாமலைக்கு என்ன பிரச்சனை?
ஆஜராகலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவருக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. இந்த இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்கிறாரு, ஆஜராகிறது சொல்லலை. இந்த வழக்கே இது வந்து இதுக்கு தகுதி இல்லாத வழக்கு, தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்கிறாரு.
ஓகே
நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் தான், அதுவும் வேற ஆள் கிடையாது. அதே நீதிபதிகிட்ட தான் அது வழக்கு வருது. அவர் சொல்கிறாரு இது வந்து கிரிமினல் கேஸ், இந்த கேஸ் பதிவு பண்ணது கிரிமினல் கேஸ், அதனால் இதை வந்து தள்ளுபடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவார், இதை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவார். இது ஒரு அரசியல் இதுனால போட்டது தானே.
ஓகே
அண்ணாமலைக்கு மேலே என்ன தப்பு இருக்குது? பட்டாசு வெடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவன் யாரு முத? இவன் அதை தப்புன்னு அவர் சொன்னார். அதை கேட்குறதுக்கு பியூஷ் மானுஸுக்கு என்ன அது இருக்குது?
இல்லை, அண்ணாமலை தரப்பில் ஒரு வாதம் வந்து வைக்கப்படுது. இந்த கருத்தை சொல்லி நான் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் ஒரு எந்த ஒரு அசம்பாவிதமும் தமிழகத்தில் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணுறாரு. நீதிபதி ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு. சமூக வலைத்தளங்களில் வீடியோ வந்துட்டு அது எப்போ வேணாலும் பூதாகரமாக வெடிக்கலாம்.
இல்லை, அது வெடிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரே ஒரு நாள் ரெண்டு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் பட்டாசு கொளுத்த போகிறான், இதில் என்ன கேடு வந்து போச்சு நாட்டுக்கு?
இப்போ த சென்னையில் ஓடக்கூடிய பஸ் எல்லாமே கவர்மெண்ட் பஸ் எல்லாமே புகையே இல்லாமல் நீட்டாக எல்லாம் அவங்க கண்காணித்து தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களா? ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க, அவ்வளோ பஸ்ஸும் இப்போ பிடிச்சி நிப்பாட்டி விட வேண்டியது இருக்கும். எந்த இதுவுமே இந்த பொல்யூஷன் இதில் வரவே இல்லை. அந்த பஸ் எதுவுமே கிடையாது. அந்த கவர்மெண்ட் பஸ், குறிப்பாக கவர்மெண்ட் பஸ் எல்லாம் புகையை தான் கக்கிட்டு போகுது. இதை விடவ அந்த ஒரு நாள் வெடிக்கிற பட்டா அது ஒரு கொண்டாட்டத்துக்காக வேண்டி பண்ணக்கூடியது. ஒரே ஒரு நாள். ஏன் இப்போ அதுக்கு பிறகு மற்ற நாள் இந்த அமைச்சர் போகிறது, இந்த இந்த இவர் இருக்கார் ஓங்கோல் இளவரசர் உதய உதவாக்கரை, அந்த உதயநிதி ஸ்டாலின் போகிற இடத்துலலாம் பட்டாசே கொளுத்தலையா? அங்கே தான் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் வாழை எல்லாம் போட்டு கொளுத்திட்டு கிடக்குறாங்களே, அதெல்லாம் புகையே வராதோ? திட்டமிட்டு அந்த இந்து பண்டிகையை சீர்குலைக்கணும், கொண்டாட்டத்தை கெடுக்கணுங்கிறதுக்காக திட்டமிட்டு போட்டது போட்டது கிருஷ்ண மிஷினரி தானே. அதில் என்ன சந்தேகம் இருக்குது? மிஷினரி கும்பலுடைய பின்புலத்தில் தானே சமூக ஆர்வலர் எல்லாம் இவ்வளோ நாளாக தானே. ஜல்லிக்கட்டுக்கும் அதே பிரச்சனை தான், இவங்க தான் கிளப்பிட்டு வராங்க, எல்லாம் அதான் செய்கிறாங்க. அதை அந்த அவர் வந்து அதை சொல்லியிருக்காரு, ஒரு கருத்தை, அவருக்கு உரிமை கிடையாது சொல்கிறதுக்கு. இதுக்கு அங்கேருந்து ஒரு எல்லாமே இவங்க கையில் தானே இருக்குது. அது அது காவல்துறையும் ஏவல் துறையாக தான் இருக்குது. அதனால் அவருக்கு மேலே ஒரு கேஸை போடணும்னு போடுறாங்க. அதுக்கு அவர் பயப்படக்கூடிய ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவர் முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு பத்து வருஷம் அவர் இருந்தவர்.
அதை நீதிபதி பதிவு பண்ணுறாரு.
ஆமாம், அதனால் கிரிமினல் கேஸை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்கிறார். இதை பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு. ஆனந்த வெங்கடேஷ் வந்து முடியாது அப்படிங்கிறாரு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவார். சுப்ரீம் கோர்ட்லேயும் இல்லை இல்லை நீங்கள் அப்பியர் ஆகுங்க அப்படின்னு சொன்னால் அப்பியர் ஆகிட்டு போகிறாரு. என்ன சைதாப்பேட்டை போர்ட்டில் டிஆர் பாலு ஒரு இவருக்கு மேலே வந்து மான நஷ்ட வழக்கு போட்டார். அவர் போய் அப்பியர் ஆகிட்டு தானே இருக்கார். அதில் என்ன, அவர் தான் கரெக்டாக போய் அப்பியர் ஆகிறாரு அண்ணாமலை அவர்கள். அதனால் அண்ணாமலையோ மோடியோ இவங்கெல்லாம் கேஸுக்கு பயந்தோ இல்லைன்னா அப்பியர் ஆகலேருந்து ஓடுறதுக்கோ ஆள் கிடையாது. அதுக்கு வந்து ஒன்றும் இவர் மு க ஸ்டாலினும் கிடையாது, இல்லை உதயநிதி ஸ்டாலினும் கிடையாது. அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுவாங்க. ஆனால் இது தேவையில்லாமல் அந்த ஆள் போட்டு வச்சுருக்காங்கிறது தான் உண்மை. அதனால இவங்க ஒரு சட்ட ரீதியாக அதுக்கு ஒரு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க அப்ரூவ் பண்ணுறாங்க. சட்டத்தில் இடம் இருக்கனால தானே அதை பண்ண முடியுது. அதான் நீதிபதி வந்து ஆனந்த வெங்கடேஷ் இதில் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு, கோஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு. சுப்ரீம் கோர்ட்டு போவாங்க, போகிறாங்க, போய் அடுத்து இதை பண்ணுவாங்க.
ஓகே.
அதனால் அது இல்லை, உள்நோக்கத்தோடு போட்டதுங்கிறது தானே உலகத்துக்கே தெரியும். ஆனால் இதில் இன்னொரு விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் வந்து இதில் சொன்னதுக்கு இப்போ ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவன் பியூஷ் மேனேஜர் திமுகவினுடைய ஒரு கொத்தடிமை. அதனால அந்த இதை இப்போ எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. ஆ பாத்தியா அண்ணாமலை சிக்கிட்டார், இதை வந்து நல்லா சொல்லுவாங்க சொன்னாங்க நேற்றுலேருந்து. இனிமே அடுத்த பொன்முடிக்கு தீர்ப்பு சொல்லுவார்ல, அன்னைக்கு ஐயோ சங்கிம்பாங்க அவரை. அவர் சங்கின்னு அன்னைக்கு சொல்லுவாங்க. ஏற்கனவே பொன்முடி ஏற்கனவே சொல்லிவிட்டாங்க, இன்னும் இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக சொல்லுவாங்க. இந்த மற்ற இந்த கே கே எஸ்எஸ்ஆர் அது இந்த குரூப் அவ்வளவு இந்த சாவ போகிற காலத்தில் ஜெயிலுக்கு போக போதில்ல, இதுக்கு வந்து சொல்லுவாங்க தண்டனை வரிசையாக கொடுக்க போகிறாரு, கொடுப்பாரு கண்டிப்பாக. கொடுக்கும்போது சொல்லுவாங்க ஐயோ ஐயோ ஒரு பழி வாங்குற வேண்டுமென்றே செய்கிற தப்பு செய்யலைன்னு சொல்லுங்க ஐயா, தப்பு செய்யலைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க, நான் இவ்வளோ
தேர்தல் நெரு தேர்தல் நெருங்குது, பாஜக இதன் பின்புலத்தில் இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சொல்லுவாங்க பழி வாங்க. இப்போவுமே ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. ஆனால் என்ன இதுன்னா என்னுடைய பார்வை என்னென்னா, இவங்கெல்லாம் செய்த தப்புக்கு இப்போ பண்ணிட்டு இருக்கக்கூடியது அப்படி தான். பொன்முடிக்கு இந்த இதோட முடியுதா இல்லை. அப்புறம் வந்து செம்மண் கொள்ளை அடுத்த ஒரு முக்கியமானது, அது அமலாக்கத்துறை கையில் இருக்குது, அதுலேயும் சிக்கிறார்.
இடி கேஸ் வேறு இருக்கு.
அப்போ இவ்வளோ உப்பை தின்னு இவ்வளோ வருஷமாக தின்னதுக்கு இப்போ தண்ணியை குடிக்கக்கூடிய லெவலில் வந்துட்டீங்க. இவ்வளோ நாளாக தப்பு செய்தீங்க, இப்போ தண்டனை அனுபவிக்கக்கூடிய இடத்துல வந்துட்டீங்க. சரிதானே? முதலமைச்சரும் சேர்த்து தான். இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரிப்பட்ட இதில் போயிட்டுருக்காரு. அவர் வந்து உடல் ரீதியாகவே வந்து செயல் இழந்து போகக்கூடிய லெவலில் போயிட்டே இருக்கார். அதானே உண்மை. இவ்வளோ பாவம் எவ்வளோ பாவத்தை செய்திருக்காங்க, அதை அனுபவிக்கணும்ல. அதுதான் நியூரோ சம்மந்தப்பட்ட ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கார்.
பர்க் பர்கின்சன்ஸ் டிசீஸ் இப்போ அவருக்கு இருக்க நோய்க்கு பேர். அதனுடைய ரெண்டாவது ஸ்டேஜில் இருக்கதா சொல்கிறாங்க. முதல் ஸ்டேஜ் அது ஆரம்பம் லைட்டாக வந்துட்டு, செகண்ட் ஸ்டேஜ் ஏதாவது ஒரு கை வலது கை இப்போ அவருக்கு மாட்டிருக்காது, அது செயல்படாது, அது வந்து கண்ட்ரோலில் நிற்கிறது, இப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். பா இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, முரசு அடிக்கும்போது நாலே நாலு தட்டத்துக்கு அவரால் முடியலை. அப்புறம் அந்த கையில் இருக்கிற கம்பை ரெண்டு அமைச்சர் போய் வாங்க வேண்டியதாக போச்சு, சின்ன ஒரு குச்சியை வாங்க வேண்டிய லெவலில் அது செயல்படாது சொல்லிட்டாங்க. இது ட்ரீட்மெண்ட்டே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. மருந்து தான், மாத்திரை தான், நீங்கள் போட்டுகிட்டே இருக்கணும், மாத்திரை போட்டால் அடுத்த உறுப்பு அது பாதிக்கும். அதனால தான் ரிட்டர்ன் ஆகி ஓடி வந்துட்டார். நிதி இதாவது
ஸ்பெயின்.
ஓடி திருப்பி ஸ்பெயின்லேருந்து நேராக ரிட்டர்ன் ஆகி வந்தது இதுதான். அங்கே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி விட்டாங்க. ஜெர்மனிலேருந்து ஒரு பெ ஒரு பெரியவர் வந்து எனக்கு இந்த தகவலை சொன்னார்.
ஓகே.
பர்கின்சன்ஸ் டிசீஸ் தான் இதுக்கு பேர். அது ஸ்டேஜ் ஸ்டெக்கர் செகண்டில் இருக்குது. அது வந்துச்சுன்னா நடுக்கம் வரும், அது மூளை இந்த இது நரம்பியல் சம்மந்தப்பட்ட வியாதி. இதுக்கு மருந்தே உலகத்தில் கிடையாது, ஸ்பெயினில் மட்டும் இல்லை உலகத்திலே கிடையாது. அதனால் இவர் வந்து க நம்ம காலம் முள்ள மாத்திரை ஹெவியாக மாத்திரை சாப்பிட வேண்டியது இருக்கும். அதிகமாக மாத்திரை சாப்பிட்டா அது அடுத்த உறுப்பை பாதிக்கும். அதனால் என்ன செய்யணும்னு தெரியல, ஆள் பின்வாங்கி இப்போ ஓடி வந்துட்டார். எவ்வளோ நாள் போட்டோம் போட்டோம், கடைசியில் அதானே சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இப்போ ஓடி வந்திருக்காருன்னு சொன்னாங்க. அவர் ஜெர்மனியில் இருக்கக்கூடியவர் சொன்னது. அதனால் அது உண்மையாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.